நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. வீட்டிலிருந்து காலை 8 மணிக்கு உணவை முடித்துவிட்டு 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தோட்டத்துக்கு மொபைட்டில் புறப்படுகிறார்கள் அந்த சகோதரிகள் இருவரும். தோட்டத்தில் காத்திருக்கும் பண்ணை ஆட்களுக்கு வேலைகளை பிரித்து கொடுக்கின்றார்கள். தாங்களும் களத்தில் இறங்கி களை எடுக்கிறார்கள், பாத்தி கட்டுகிறார்கள், சொட்டு நீர் பாசனத்துக்காக குழாய்களை சரி செய்கிறார்கள், பூச்சிக்கொல்லியை கலக்கி தெளிப்பானால் தெளிக்கிறார்கள். 26 வயது காயத்ரி தேவி, 23 வயது பிரியங்கா ஆகியோரே அந்த இரண்டு சகோதரிகள். காயத்ரி படித்தது MBA, Priyanka படித்தது சிவில் பட்டய படிப்பு என்பதை கேள்விப்படும்போது வியப்பாகத்தான் இருக்கிறது. 2 வருஷத்துக்கு முன்னால் MBA முடித்தேன். கோவையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையும் கிடைச்சிது. 6 மாதம் வேலை பார்த்தேன். வேலை சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. 1000 தான் இருந்தாலும் விவசாயம் போல் வருமானு யோசித்தேன். அப்பாவுக்கும் உடம்புக்கும் முடியலை. ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் அவருக்கு ஒத்தாசையாக இருந்திருக்கும்னு நினைப்பாங்க. அதை நாம ஏன் செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்தேன். அப்புறம் வேலையை விட்டுட்டு விவசாயத்துக்கு வந்துட்டேன் என்கிறார் காயத்ரி தேவி. அக்காவே MBA படிச்சுட்டு விவசாயத்துக்கு வரும்போது நான் மட்டும் வேலைக்கு போய் என்ன செய்ய போகிறேன்? படிப்பு அறிவு வளர்ச்சிக்கு தான், தொழில் நம்ம வாழ்க்கை வளர்ச்சிக்குன்னு முடிவெடுத்துட்டேன். நானும் விவசாயத்தில் இறங்கிட்டேன் என்று அவரை ஆமோதித்து சொல்கிறார் தங்கை பிரியங்கா. இவர்களுக்கு சம்பரவல்லிபுதூரில் 12 ஏக்கர் நிலம் பரம்பரையாக உள்ளது. காயத்ரி தேவி பிரியங்காவின் அப்பா குமாரசாமி 4வது தலைமுறை. இவர்கள் 5வது தலைமுறையாக விவசாயத்தில் இறங்கியுள்ளார்கள். இவங்க தாத்தா காலத்தில் 50 பேருக்கு மேலே இங்கே பண்ணையத்தில் வேலை செஞ்சுருக்காங்க. பசுமாடு, செம்மறியாடு, வெள்ளாட்டு பட்டிகள்னு தனித்தனியாக இருக்கும். பட்டி பெருகவும் உழவோட்டவும் காளை மாடுகளும் கணக்கில்லாமல் இருக்கும். அதை கவனிக்கவே 5 பேர் தனியாக இருந்தாங்க. எல்லோருக்கும் தினமும் சாப்பாடு, தூக்கம் எல்லாமே பண்ணையில் தான். வாழை, மஞ்சள், கரும்புன்னு விளையாத பயிர் இல்லை. 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட 12 பேர் வர வேலை பார்த்தாங்க. இப்போ எல்லாம் ஆட்களே கிடைக்கிறது இல்லை. நிலத்தடி நீரும் ரொம்ப கீழே போய் ஆழ்துளை கிணத்துலேயே தண்ணி அரிதாகத்தான் கிடைக்குது. 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பவானி ஆறும் அடிக்கடி வறண்டு போகுது. அதனால் வருஷத்துக்கு 5 ஏக்கரில் மட்டும் மஞ்சள், வாழை, மல்லி பயிர் செய்கிறோம். மீதி காட்டை சும்மா போட்டுடுவோம். அடுத்த வருஷம் அதில் விதைப்புக்கு நடக்கும். இது சும்மா கிடைக்கும். கொஞ்ச காலமாக எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்புக்கு முடியாமல் இருந்தது. இனி தோட்டங்க கட்டாய் யார் கவனிப்பாங்க கவலையும் மனசில் இருந்துச்சு. அந்த நேரத்தில் நானும் விவசாயத்தை கவனிக்கிறேன் என்று என் பெரிய பொண்ணு வந்து கேட்டபோது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அவள் களத்தில் இறங்கி அப்பாவும் கூட மாமா உதவி செஞ்சப்போ ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க, அவங்க எங்கே விவசாயத்தை கவனிக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க 2 பேரும் 2 வருஷமாக விவசாயத்தில் இறங்கி துரு துருன்னு வேலை செய்கிறத பார்த்ததுக்கப்புறம் புது நம்பிக்கையே பிறந்திருக்கு. பள்ளிக்கூடம் கல்லூரிக்கு போயிட்டு இருந்தப்ப பாடப்புத்தகம், வகுப்புல நடக்கிற விஷயங்கள், மதிப்பெண்கள் பற்றியே அப்பாவிடம் மகள்கள் 2 பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இப்போதெல்லாம் எந்த பட்டத்தில் எதை விதைப்பது, மஞ்சளுக்கு இந்த பருவத்தில் எந்த மருந்து அடிப்பது, அதை எவ்வளவு தண்ணியில் கலந்து அடிக்கணும், எந்த பயிருக்கு எத்தனை மணி நேரம் தண்ணி விடணுங்கிறது மாதிரியான விஷயங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க என்று பூரிப்புடன் சொல்கிறார் இந்த சகோதரர்களின் தாய் அருள்மொழி. இவ்வளவு படித்துவிட்டு பொருளாதார வசதியும் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும் நிலையில் இந்த சகோதரிகள் விவசாயத்துக்கு வரவேண்டிய தேவை என்ன என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் எழும். இதற்காக கொஞ்சம் கூட வருத்தப்படவில்லையா? அழுக்குப்படியாத உத்தியோகத்துக்கு போயிருக்கலாமே என்ற ஏக்கம் துளி கூட இல்லையா என்று இந்த சகோதரிகளிடம் கேட்டால், ஒரு மருத்துவரின் மகள் மருத்துவராகலாம், தொழிலதிபரின் மகள் அவரை தொடர்ந்து தொழிலதிபராகலாம் என்று இருக்கும்போது ஏன் ஒரு விவசாயியின் மகளும் விவசாயியாக மாறக்கூடாது? விவசாயிகள் சேத்துல கை வச்சாதானே உலகமே சாப்பிட முடியும் என்று கேள்வி கேட்டுவிட்டு மண்வெட்டியை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு புறப்பட்டார் இந்த அபூர்வ சகோதரிகள் இரண்டு பேரும். கண்டிப்பாக நம்ம இவங்கள ரெண்டு பேர்த்தையும் பாராட்டியே ஆகணுங்க. இப்படி ஒரு அருமையான வந்து பதிவை நம்ம கேட்கும்போது நமக்கே விவசாயத்தில் இறங்கி வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்து தோணுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பட்டதாரியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிலம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விவசாயத்தில் கண்டிப்பாக இறங்குவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இது இப்போ இந்த பதிவு பற்றின கருத்துக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தவறாமல் வந்துடும். Thanks for வாட்சிங்.